வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதற்கு காரணமே இதுதான். வெளியான பகீர் தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்களும் கடந்த சில மாதங்களாகவே கட்சி பணிகளை முடுக்கிவிட்டார்.
அந்த அது
மட்டுமல்லாது வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடந்தே சென்று ரோடு ஷோ மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்தார்.
இப்படி
இப்படி ஓய்வில்லாமல் பணியாற்றி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நேற்று முன்தினம் காலை நடைபயிற்சி சென்றபோது லேசான தலை சுற்றல் ஏற்பட்டது.
இதனால்
இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக ஆயிரம் விளக்கு அப்போலோ ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார்.
பின்னர்
பின்னர் நேற்று காலை 10:40 மணி அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு முழு உடல் பரிசோதனைகள் செய்யப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்றைய தினமும் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை இன்றைய தினம் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் நேரில் சென்று பார்த்து நலம் விசாரித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் நலமுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
மேலும்
மேலும் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் mk Stalin அவர்களது சகோதரர் மு க முத்து அவர்கள் மறைந்த நிலையில் வருத்தத்தில் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அன்று முழுவதும் உணவு சாப்பிடவில்லை என்றும் தொடர்ந்து நின்று கொண்டே இருந்ததாகவும் இதன் காரணமாகவே மறுநாள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்ட போது தலை சுற்றல் ஏற்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மிகுந்த தொடர்ந்து இதற்கிடையே
இதற்கிடையே நேற்று காலை 7 மணியளவில் தேனாம்பேட்டை அப்போலோ மருத்துவமனைக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு சில மருத்துவ பரிசோதனைகளை டாக்டர்கள் மேற்கொண்டனர்.
பின்னர்
பின்னர் மருத்துவ பரிசோதனை முடிந்ததும் மீண்டும் ஆயிரம் விளக்கு அப்போலோ மருத்துவமனைக்கு நேற்று காலை 9:30 மணியளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திரும்பினார். அங்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 2 நாட்கள் ஓய்வில் இருப்பார் என தெரிவிக்கப்பட்டது.
இப்படி
நிலையில் இன்றைய தினம் அந்த மருத்துவ பரிசோதனைகளின் முடிவுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் இன்று அல்லது நாளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தற்போது
தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடந்த 3 நாட்களாக மருத்துவமனையில் இருந்தபோதும் மருத்துவமனையில் இருந்தபடியே ஓய்வில்லாமல் அரசு சார்ந்த அலுவல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் திட்டமிட்டபடி நடைபெறுகிறதா, நேற்று வரையில் பெறப்பட்ட மனுக்கள் எத்தனை, தீர்வு காணப்பட்டவை எத்தனை உள்ளிட்ட விவரங்களை தலைமைச் செயலாளரிடம் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்து மனுக்கள் மீது தீர்வு காண்பதில் எந்தவிதமான தொய்வும் ஏற்பட்டுவிடக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளார்.
மக்களின்
தன்னுடைய அண்ணன் மு க முத்து அவர்கள் மறைந்த நாளன்று ஒரு நாள் முழுவதும் உணவு சாப்பிடாமல் தன்னுடைய உடல்நலனை கூட கருத்தில் கொள்ளாமல் தொடர்ந்து நின்று கொண்டே இருந்து தன்னுடைய அண்ணனுக்கு உரிய மரியாதை செலுத்தி அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உறுதுணையாக இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தன்னுடைய